அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we SivaAmmu நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அக்கா கொஞ்சம் வெளியூரில் இருக்கேன், அதனால் பதிவு போடலை. ரசிகர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஏன்க்கா இன்னும் பதிவு போடலன்னு கேட்டோன்னே தான் சரி டைம் ஆயிடுச்சு போடல அப்படின்னு ஞாபகம் வந்தது. உங்களுக்காக தான் இப்போ இன்னைக்கு இந்த பதிவு போடுறேன். சர்வசக்தி நாடக மன்றம், செங்கல்பட்டு அடுத்த சோகண்டி அடவிலாகம். கலையரசி கட்டைக்கூத்து, ஆரணி அடுத்த சோமந்தாங்கல். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த முட்டத்தூர். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த வானாபாடி தமிழன்னை வீதி. சரஸ்வதி கட்டைக்கூத்து, வேலூர் அடுக்கும்பாறை அடுத்த ஆற்காட்டான் குடிசை. ஆரணி அசோக் நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த சூரை விசாலாட்சிபுரம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், தேசூர் அடுத்த பெலகாம்பூண்டி. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த ஆராசூர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், விண்ணமங்கலம் அடுத்த தெல்லூர். வட இலுப்பை பரணி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த பழைய மரக்கோணம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், படவேடு அடுத்த சந்தவாசல் அடுத்த படவேடு, ஏகே படவேடு. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள்.